வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 26 சனிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைய தலைப்புச் செய்தி: தொடர்ந்து வட மாநிலங்களில் பயணித்துக் கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தென்மேற்கு பருவக்காற்றை தீவிரமாக ஈர்க்கிறது. இன்று இரவு கொட்டப்போகிறது மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை. வரக்கூடிய நாட்களிலே தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வெப்பச்சலன இடிமழை பொழிவு தலையெடுக்க இருக்கிறது. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தீவிர மாலை இரவு இடிமழை பொழிவு, காற்று பகுதிக்கும் கனமழை வாய்ப்பு. விரிவாக பார்ப்போம். தென்சீன கடற்பகுதியிலிருந்து ஹாங்காங் மற்றும் சீன பகுதியை கடந்து வியட்நாம், லாவோஸ் மற்றும் தாய்லாந்து, மியான்மர் வழியாக வந்த வைப்பா புயலின் செயலிழந்த பகுதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இறங்கி மிக விரைவாக காற்றழுத்த தீவிர தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி நேற்றைக்கே அது மேற்கு வங்கம் ஒடிசா இடைப்பட்ட பகுதியில் கரை கடந்தது நினைவிருக்கலாம். அது மிக வேகமாக மேற்கு நோக்கி நகர்ந்து பீகார், ஜார்க்கண்ட் பகுதியில் காலையில் நீடித்திருந்தது. இப்பொழுது அதை விட்டு மேற்கு நோக்கி நகர்ந்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேச பகுதியில் மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே நீடிக்கிறது. நாளை 27ஆம் தேதி தான் தீவிர தாழ்வு பகுதியாக செயலிழக்கும். அடுத்த நிலை, அதாவது மண்டலத்திலிருந்து வெல் மார்க் லோ பிரஷரா, டிப்ரெஷனிலிருந்து வெல் மார்க் லோ பிரஷரா நாளை செயலிழந்து பிறகு வெல் மார்க்கிலிருந்து லோ பிரஷராக ராஜஸ்தான், குஜராத் பகுதிக்கு போய் பிறகு 29ஆம் தேதி பாகிஸ்தானுக்கு போக போகிறது. இப்போ தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது. கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் அனைத்து அணைகளிலுமே நிரம்பிவிட்டது எனலாம். தென் மாவட்ட அணைகள் பெரும்பாலான அணைகள் நிரம்பிவிட்டது. வைகை அணைக்கு வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது ராமநாதபுரம் மாவட்டம் வரைக்கும். அதே போல பவானி சாகரிலும் வெள்ள எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது, காவிரியிலும். ஆக இப்படி அனைத்து அணைகளும் நிரம்பியிருக்கிற நிலையில பிஏபியிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. பவானி சாகருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு 7000 கனஅடி கிட்ட தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அதாவது நீலகிரி மாவட்டத்தில் தற்பொழுது எதிர்பார்த்தது போலவே கனமழை இன்று காலையிலிருந்து பொழிந்து வருகிறது. காலை 6 மணியிலிருந்து மாலை 4 மணி வரைக்கும் 7 சென்டிமீட்டர் மழை அப்பர் பவானியில பொழிந்திருக்கிறது. அவலாஞ்சில 8 சென்டிமீட்டர் மழை 4 மணி வரைக்கும். இப்ப 2 மணி நேரமாக 4 சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. கிட்டத்தட்ட 12 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது இன்றைக்கு பகல் பொழுதுல. காலை 6லிருந்து மாலை 6 வரை 12 சென்டிமீட்டர் மழை பொழிவு. இன்றைக்கு இரவு இன்னும் 12 சென்டிமீட்டர் பெய்யும் போல் தெரிகிறது. ஆக நாளை காலைக்குள் 24 சென்டிமீட்டர் மழை பொழிவு என்ற அளவில் அப்பர் பவானி மற்றும் அவலாஞ்சி எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக அவலாஞ்சி பகுதி அணைகளிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட இருக்கிறது. இன்று இரவுக்குள் நிரம்பி நீலகிரி மாவட்ட அணையிலிருந்து திறக்கப்படக்கூடிய தண்ணீர் பில்லூர் அணைக்கு இன்று இரவு வர இருக்கிறது. பில்லூர் அணையிலிருந்து நாளை அதிகாலையிலிருந்து கூடுதல் நீர் திறக்கப்பட இருக்கிறது. பவானிசாகர் அணை நாளை நிரம்ப இருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு. 3.5 TMC 3 TMC தான் தேவைப்பட்டுச்சு. இப்போ கிடைக்க போகிற தண்ணீரே 2 நாள்ல அந்த தண்ணீர் கிடைத்துவிடும். இதனால கண்டிப்பாக 2 நாளில் பவானிசாகர் அணை நிரம்ப இருக்கிறது. அதிகபட்சமாக 3 நாளிலே நிரம்பிவிடும். ஒரு TMC 11,500 கனஅடி வந்தாலே ஒரு TMC 2 நாளிலே நிரம்பிடும். 3 நாளில் அதிகபட்சமாக நிரம்பிடும். ஆகவே திறக்கப்படக்கூடிய தண்ணீர், நீலகிரியில் பெய்யக்கூடிய தண்ணீர் இன்னும் 3 நாட்களுக்கு வரும். நாளை ஆனால் நீலகிரி மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை அப்படியே பாதியாக குறைந்துவிடும். இன்றைக்கு வரக்கூடிய 24 மணி நேரம் மட்டும்தான் இந்த உச்சபட்ச மழைப்பொழிவு என்பதை நீங்கள் உங்களுக்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இதை விட கன்னியாகுமரி வால்பாறை இடைப்பட்ட பகுதியில் மிக கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. எச்சரிக்கை என்பது கேரளாவின் மூணாறு மற்றும் மறையூர் பகுதிகளுக்கு உச்சபட்ச எச்சரிக்கை. வால்பாறையிலும் கனமழை பொழிவு 15 20 சென்டிமீட்டர் நாளை காலைக்குள் எதிர்பார்க்கலாம். 25 சென்டிமீட்டர் கூட எதிர்பார்க்கலாம் வால்பாறையில். ஆக இந்த வால்பாறை தண்ணீர் அப்படியே சோலையாறிலிருந்து பரம்பிக்குளத்திற்கு வந்து ஆழியாறு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கூடுதல் நீர் கிடைப்பதற்கு வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. பிஏபிலிருந்து கூடுதல் உபரி நீர் திறக்கவும் அமராவதி நிரம்பவும் வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கு இரவு மீண்டும் ஒரு சுற்று அமராவதி நிரம்ப வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே வரக்கூடிய தண்ணீர், குறைந்த தண்ணீர் மீண்டும் அமராவதியை நிரப்பும் என்றும் திருமூர்த்தி போன்ற பகுதிகளுக்கு இன்று இரவு நல்ல ஒரு நீர்வரத்தை கொடுக்கும். இன்று காலையிலிருந்தே முக்கோணம் பகுதிக்கு 2 சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. ஆகவே உச்சபட்ச சாரல் என்பது மிதமான மழையாக கூட பொழிந்திருக்கிறது. ஆகவே கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரை நல்ல மழைப்பொழிவு கொடுத்து வருகிற நிலையில் தமிழ்நாட்டின் வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் வடகடலோரத்திலையும் மழைப்பொழிவு ஆங்காங்கே. இந்த தென்மேற்கு பருவமழை நாளை முற்றிலுமாக குறைந்துவிடும். நாளை 27ஆம் தேதி. காரணம், 27ஆம் தேதி இந்த நிகழ்வு மிக வேகமாக, அதாவது வட இந்திய நிலப்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய நிகழ்வு மிக வேகமாக மேற்கு நோக்கி நகர்ந்துவிடும் என்பதனால கேரள வழியாக நுழையக்கூடிய காற்று நாளையிலிருந்து கர்நாடகா வழியாக நுழையும். அதற்கு பிறகு குஜராத் மற்றும் பாகிஸ்தான் வழியாக நுழைய தொடங்கிவிடும். அதற்கு பிறகு செயலிழந்ததும் முற்றிலுமாக நின்று போய்விடும். ஆகவே தென்மேற்கு பருவமழை நாளை காலை மிக தீவிரம் குறைந்துவிடும். நாளை மதியத்திலிருந்து மிக தீவிரம் குறைந்துடும். ஆனால் தொடர்ந்து கொண்டிருக்கும். ஆனால் வரக்கூடிய 29இலிருந்து முற்றிலுமாக விலகி இருக்கும். 29ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை முற்றிலுமாக விலகியது போல்தான் இருக்கும். சூரியனின் குத்துக்கதிர் தற்பொழுது தமிழ்நாட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இது பூமி உருவான காலத்திலிருந்து நடைபெறக்கூடிய ஒன்றுதான். ஆகஸ்ட் 16ஆம் தேதி அது தமிழ்நாட்டின் எல்லையாகிய தடா பகுதியில் நுழையும். ஆகஸ்ட் 16ஆம் தேதி, ஆகஸ்ட் 31ஆம் தேதி, செப்டம்பர் 1ஆம் தேதி குமரி முனையை விட்டு விலகும். ஆக 15-16 நாள் தமிழ்நாட்டிலே சூரியன் குத்துக்கதிர் பயணிக்கும். அதற்கு முன் ஆந்திர பகுதிக்கு வந்ததுமே ஆடிக்காற்று வலுப்பெறும். ஆடிக்காற்று வலுப்பெற்றாலும் வறண்ட காற்றாகத்தான் வரும். ஆக அந்த வறண்ட காற்றில் ஈரப்பதம் இல்லாத உயரழுத்த காற்றாகவே இருக்கும், மேலடுக்கில் இருக்கும். இதனால வெப்பச்சலன இடிமழை பொழிவு தீவிரமடையும். ஆக ஆடிக்காற்றுனா வறண்ட காற்று தான். அதாவது மாலை இரவு வெப்பச்சலனத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில தென்மேற்கு பருவக்காற்று மெல்ல நகரும் காற்று. இது வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுப்பி முக்கடலிலும் இருந்து மாலையில தமிழ்நாட்டின் தரை வெப்பம் உயரும் பொழுது முக்கடலில் இருந்து மாலையில உள்ளே நுழையக்கூடிய காற்று குறைந்த அழுத்த பகுதியில் காற்று குவிந்து இடிமழை பொழிவை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் வரக்கூடிய 29ஆம் தேதிக்கு மேல் தமிழ்நாட்டிலே வங்கக்கடலோரம் மற்றும் உள் மாவட்டங்களில் மாலை இரவு இடிமழை பொழிவை தொடங்கி இருக்கிறது. 30, 31ஆம் தேதியெல்லாம் வடகடலோரம் டெல்டா மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே மாலை இரவு இடிமழை பொழிவு. ஆகஸ்ட் 1 அதே போல் ஆகஸ்ட் 2 தென் மாவட்டங்களுக்கும் மாலை இரவு இடிமழை பொழிவு. ஆகஸ்ட் 3, 4 ஆடிப்பெருக்கு மற்றும் அதற்கு முந்தைய நாள் அடுத்த நாள்லாம் தமிழ்நாட்டிலே பரவலாக போகிறது மாலை இரவு இடிமழை பொழிவு. ஆகஸ்ட் 5, 6, 7, 8, 9, 10 தேதிகளில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் இதுவரை மழை பொழிவு கொடுக்காத காற்று பகுதிகள், வறண்ட பகுதிகள், மழை மறைக்கக்கூடிய தென்மேற்கு பருவக்காற்றை மறைக்கக்கூடிய பகுதி, வெப்ப சலனத்திற்கும் தென்மேற்கு பருவமழைக்கும் சாதகம் இல்லாத பகுதிக்கெல்லாம் காற்று குவிதல் காரணமாக இடிமழை பொழிவை ஏற்படுத்த போகிறது. சுருக்கமாக சொல்ல போனால் இதுவரைக்கும் மழை இல்லாமல் இருந்த பகுதிகளுக்கு ஆகஸ்ட் 2 ஆகஸ்ட் 10க்குள் ஏதேனும் ஒரு நாளாவது அந்த இடத்தில் மழை பொழிவை கொடுக்கும். ஆனால் ஆகஸ்ட் 10 வரை பொறுத்திருக்க வேண்டும். ஒதுக்கி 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 பெய்யாத இடங்களெல்லாம் பெய்து கொண்டு வரும். இறுதியில உங்களுக்கும் பொழியும். பொதுவாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் பொழுது தமிழ்நாட்டிலே இடிமழை தலையெடுக்கும் என்பதெல்லாம் நீங்கள் அறிந்த ஒன்றுதான். அந்த இடிமழை பொழிவு காற்று பகுதிக்கு பொழியும். ஆக இதுவரை மழை பொழியாத இடங்களுக்கெல்லாம் பொழியும் என்பதுதான் அர்த்தம். தூத்துக்குடி மாவட்டத்திற்கு செப்டம்பர் 30 வரை பெய்யக்கூடிய அந்த மழை இந்த வரக்கூடிய வெப்பச்சலன மழை பொழிவு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல ராமநாதபுரம் கடலோரம், டெல்டாவின் கோடியக்கரை முனை மற்றும் திண்டுக்கல் மாவட்ட பகுதி, எந்த மாவட்டத்தையும் நான் ஒதுக்கவில்லை, உங்கள் மனதிற்கே புரியும் உங்கள் பகுதிக்கு மழை இல்லை என்பதை. அந்த பகுதிக்கு மழை பொழிவு கொடுக்கும். ஆனால் கடந்த ஜூன் ஜூலையில் எங்களுக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு பற்றாக்குறையாக இருக்கிறது. இதுவும் அப்படி பொய்த்துவிடும் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். சற்றே புரிந்து பார்க்க வேண்டும். எப்பொழுதுமே ஆகஸ்ட் மாதம் தான் தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். மேட்டூர் மற்றும் அனைத்து அணைகளுமே ஆகஸ்ட் மாதம் தான் இதுவரை நிரம்பிய வரலாறு.
ஆனால் இந்த ஆண்டு மே மாத இறுதியிலேயே பெய்த மழையாலும் ஜூன் மாதம் பெய்த மழையாலும் முன்கூட்டியே நிரம்பியது. தொடர்ந்து அணைகளை நிரப்பிக்கொண்டே இருக்கக்கூடிய தென்மேற்கு பருவமழை பொழிந்து கொண்டிருந்த காரணத்தினாலே தமிழ்நாட்டிலே உள் மாவட்டங்களையும் பிற மாவட்டங்களையும் அப்படியே தலைகீழ் மாற்றமாக இருந்தது. ஆகஸ்டில் பெய்ய வேண்டிய தென்மேற்கு பருவமழை ஜூன் ஜூலையில் அதிகமாக பொழிந்தது. ஜூன் ஜூலையிலே பெய்ய வேண்டிய வெப்பச்சலன மழை என்பது கொஞ்சம் தாமதப்பட்டது. அது இப்பொழுது பொழிய போகிறது. வெப்பச்சலன மழை, தென்மேற்கு பருவமழை ஒரு 10-12 நாட்களுக்கு, சுமார் ஒரு 15 நாட்களுக்கு கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும். ஆனால் தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல இடிமழை பெய்ய போகிறது. அப்பாஜி கவுண்டர் மத்தியில கூட இடிமழை பொழியும் வரக்கூடிய ஆகஸ்ட் 10 தேதிக்குள், 2ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதிக்குள். அதே போல பொள்ளாச்சி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், உடுமலைப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கும், தாராபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், எந்த ஊரையும் நான் ஒதுக்கவில்லை, உங்கள் ஊரையும் மனதில் கொள்ளுங்கள். ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டம் மற்றும் எங்கள் ஊர் உங்களுக்கு ஞாபகம் இருக்காதா, எங்கள் ஊரை சொல்ல மாட்டீர்களா என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கும் உங்கள் ஊரை நான் சொல்லாவிட்டாலும் நீங்கள் உங்கள் ஊரை மனதில் சொல்லிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஆகஸ்ட் 2லிருந்து 10 தேதிக்குள் ஒரு நாளாவது உங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சில இடங்களிலே தினசரி மழைப்பொழிவு, சில வாரத்தில் 5 நாள் மழை, சில இடங்களிலே வாரத்திற்கு 4 நாள் மழை, சில இடங்களிலே வாரத்திற்கு 3 நாள் மழை என்று ஒரு நாளாவது குறைந்தபட்ச மழைப்பொழிவு பொழியும் அளவிற்கு இதுவரை பிரச்சனைக்குரிய இடங்களில் மழைப்பொழிவை கொடுக்கும். தென்மேற்கு பருவமழை 2 நாளுக்கு பிறகு தீவிரம் குறைந்த பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை என்பதையும் ஆகஸ்ட் 2லிருந்து 10 வரை நல்ல மழைப்பொழிவு, மாலை இரவு அரை மணி நேரம் மழைப்பொழிவு கொடுக்கும் என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். உங்கள் ஊருக்கு எப்படி மழை, அறுவடை விவசாயிகள் எப்படி திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தனியாக அறிக்கை அடுத்து வருகிறது. தொடர்ந்து அடுத்த அறிக்கையை இதனோடு இணைந்து சில நிமிடங்களில் வழங்கக்கூடிய அந்த அறிக்கையையும் பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.